முல்லை பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையால் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது அடியை தாண்டியது. நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட முல்லை பெரியாறு அணையின் மூலம் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பும் எழுநூற்று நாற்பத்தி ஐந்து கன அடியில் இருந்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு கன அடியாக அதிகரித்து உள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பெரியாற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.